இப்போதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இன்னைக்கு ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு கதையை தான் பார்க்க போகிறோம். இந்த கதை அது பாட்டில் ஒரு ட்ராக்ல போயிட்டு இருக்கும். ஆனால் திடீர்னு ஒரு சடன் பிரேக் போட்ட மாதிரி ஒரு சூப்பரான ட்விஸ்ட் ஒன்று நம்ம கதையில காத்துக்கிட்டு இருக்கு. இந்த கதை மிகவும் சுவாரஸ்யமான மற்றும் அனைவரும் கேட்க வேண்டிய ஒரு அற்புதமான கதை. இந்த கதையை யாரும் மிஸ் பண்ணாம முழுசா கேளுங்க. சரிங்க, கதைக்குள்ள போலாமா? அது ஒரு பெரிய ஆஸ்பத்திரி. ஆஸ்பத்திரிக்கே உரிய அபூர்வமான மனம். மின்விசிறி காற்றில் சோம்பலுடன் சுழன்று கொண்டிருந்தது. 7ஆம் நம்பர் வார்டில் 12ஆம் நம்பர் படுக்கைக்காரர் ரத்தினம் பிள்ளை ஆஸ்பத்திரி வேலைக்காரி வெள்ளையம்மாளிடம் ஏதோ ரகசியம் பேசிக் கொண்டிருந்தார். வெள்ளையம்மாள் நல்ல அழகி, வயது 30. ரத்தினம் பிள்ளைக்கு அவளை விட 20-25 வயது அதிகம் இருக்கும். வாட்ட சாட்டமாக இருந்த உடம்பின் அடையாளங்கள் இப்போது அவரிடம் வற்றியிருந்தன. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த பக்கத்து படுக்கைகளில் இருந்தவர்கள் ஒருவரை ஒருவர் காதை கடித்து கொண்டார்கள். இப்படி அவர்கள் ரகசியம் பேசுவது 30வது தடவையாக இருக்கலாம். ரத்தினம் பிள்ளையும் வெள்ளையம்மாளும் பழகுவதை பொறாமையுடன் பார்த்து கொண்டிருந்தனர். பக்கத்து பக்கத்து படுக்கைகளில் இருந்த மாணிக்கம் மற்றும் பக்கிரி இருவரும் அதை கண்டு இவ்வாறு பேசிக்கொண்டனர். டே, அதை கொஞ்சம் பாரு பக்கிரி என்று பல்லை காட்டினான். டே மாணிக்கம், பிள்ளைவாளுக்கு இப்பதான் வாலிபம் திரும்பி இருக்கு. காடு வா வான்னு கூப்பிடுது, இவரோ வெள்ளையம்மாளை கூப்பிடுறார். அட போப்பா, நம்ம கூப்பிட்டா ஏன்னு கூட கேட்க மாட்டேங்கிறா என்று தன் ஏக்கத்தை கொட்டி கவிழ்த்தான் பக்கிரி. இதையெல்லாம் ரத்தினம் பிள்ளை காதில் போட்டுக்கொள்ளவில்லை. வெள்ளையம்மாளும் இதை காதில் போட்டுக்கொள்ளவில்லை. ரத்தினத்துக்கு ஆஸ்பத்திரி படுக்க ரொம்ப நல்லா அமைஞ்சு போச்சு. கிழவன் போடுற மூக்கு பொடியில மயங்கியிருப்பா போல இருக்கு வெள்ளையம்மா என்று பக்கிரி சொல்லி சிரித்தான். பழுத்த பழமான ரத்தினம் பிள்ளை மெல்ல கீழே இறங்கி இடுப்பை பிடித்து கொண்டே தரையில் உட்கார்ந்து இரும்பு அலமாரிக்குள் கையை விட்டார். வெள்ளையம்மாளும் கீழே உட்கார்ந்து தன் சேலை முந்தானையை விரித்தாள். அலமாரிக்குள் இருந்த பொருட்களை வெள்ளையம்மாளின் முந்தானைக்குள் வைத்தார் ரத்தினம் பிள்ளை. அதை இழுத்து சொருகி கொண்டு ரத்தினம் பிள்ளைக்கு கை கொடுத்து தூக்கிவிட்டாள். முக்கி முனைக்கொண்டே அவர் திரும்பவும் படுக்கையில் உட்கார்ந்தார். வரட்டுமா என்று செல்லமாக கேட்டாள் வெள்ளையம்மாள். போய் வா என்பது போல் புன்னகை செய்தார் ரத்தினம் பிள்ளை. அவள் மறைந்தவுடன் ரத்தினத்தின் புன்னகையும் மறைந்தது. அவர் கண்கள் கலங்கின. ஏன்பா வீடு வாசல் ஒன்றும் கிடையாது போலிருக்கு, யாரும் வந்து எதையும் கொண்டாந்து கொடுக்கறதும் இல்லை. அப்படி இருக்கிறப்போ ஆஸ்பத்திரியில் கொடுக்குற ரொட்டியும் சக்கரை தூளையும் அவகிட்ட தானம் பண்ணிட்டா வயிறு என்ன செய்யும் என்று ரத்தினம் பிள்ளையை பற்றி பக்கிரி மாணிக்கத்திடம் பேசி கொண்டிருந்தான். வயிறு என்ன செய்யும், காஞ்சி தான் போகும். அது சுத்தமாக காஞ்சி உசுரை குடிக்காம இருக்கிறதுக்கு தான் அந்த கிழம் பாலை குடிக்குது, பசும்பால் வேற கொடுக்குறாங்களே என்றான் மாணிக்கம். ரத்னம் பிள்ளை அந்த ஆஸ்பத்திரியில் சேர்ந்து 2-3 மாதம் ஆகியது. இனிமே இது எங்க திரும்ப போகுது? ரொட்டியும் சர்க்கரையும் கொடுத்தது போதாதுன்னு ஆஸ்பத்திரியிலேயே தர்ற எல்லாத்தையும் அவகிட்ட கொட்டி அழுதுட்டு பட்னி கடந்து சாக போகுது என்றான் பக்கிரி. வெள்ளையம்மா ரொம்ப பொல்லாதவடா என்றான் மாணிக்கம். அவளோட மூஞ்சியும் மொகரையும் திமுறும் எட்டாத பழம் புளிக்கும்னு ஒரு குள்ள நரி சொல்லுச்சாம், அதை போல என்று சொல்லி சிரித்தான் பக்கிரி. ரத்தினம் பிள்ளையின் காதில் இந்த பேச்செல்லாம் அரைகுறையாய் விழுந்து கொண்டிருந்தன. அவர் அவர்களை பார்த்து முறைத்தார். என்ன தாத்தா முறைக்கிறீங்க என்று கேட்டான் பக்கிரி. ஏண்டா தம்பிகளா, உங்க நாரவாயை வச்சுக்கிட்டு கொஞ்சம் சும்மா இருக்க மாட்டீங்களா என்று காரசாரமாகவே பேசினார் ரத்தினம் பிள்ளை. தாத்தா, உங்களுக்கும் வெள்ளையம்மாளுக்கும் என்ன உறவு என்று கேட்டான் பக்கிரி. பார்த்தா தெரியலையா என்று பதிலளித்தான் மாணிக்கம். பெரிய டாக்டர்கிட்ட சொல்லி உங்க வாயை ஊசி போட்டு தைக்க சொல்ல போறேன் என்றார் ரத்தினம் பிள்ளை. ஓஹோ, ரிப்போர்ட் பண்ண போறீங்களோ? பண்ணுங்க பண்ணுங்க என்றான் பக்கிரி. நாங்க பண்ணினா என்ன நடக்கும்னு தெரியும்ல? உங்க வெள்ளையம்மாளோட கள்ளத்தனம் வெளிப்படும், அவளுக்கு சீட்டும் கிழியும், உங்களுக்கு முதுகும் கிழியும் என்றான் பக்கிரி. அவர்களுடைய வாயை தைக்க சொல்வதாக பயமுறுத்திய ரத்தினம் பிள்ளை தம்முடைய வாய்க்கு தாமே தையல் போட்டு கொண்டார். பக்கத்தில் கிடந்த பஞ்சை எடுத்து தம் காதுகளில் அடைத்து கொண்டு திரும்பி படுத்தார். ரத்தினம் பிள்ளை முதலில் கை கால் வீக்கம், பிறகு அது வடிந்ததும் வேறொரு வியாதி, அடுத்தாற்போல் இன்னொன்று, இப்படி ஒன்று போக ஒன்று புது புது வியாதியாக வந்து கொண்டிருந்தது. கடுமையான உழைப்பால் ஏற்பட்ட உடல் தளர்ச்சி, அதனால் ஏற்பட்ட மனத்தளர்ச்சி, மனைவி மக்கள் அவர்களுடைய வாய்கள், வயிறுகள், ஆசைகள், ஆத்திரங்கள் இவையே அவருடைய வியாதியின் காரணம். ரத்தினம் பிள்ளைக்கு பணக்கவலையே ஒரு மனக்கவலையாய் மாறியது. நன்றாக இருந்த காலத்தில் நன்றாக உழைத்தார், நன்றாக சம்பாதித்தார், நன்றாக சாப்பிட்டார். சாகும் வரையில் இப்படியே உழைத்து சம்பாதித்து சாப்பிட முடியும் என்று நம்பினார். வெகு நாட்கள் குழந்தை இல்லாமல் இருந்து பிறகு 40 வயதுக்கு மேல் குழந்தை பிறந்தது. பிறகு அடுத்தடுத்தாற்போல் பிள்ளைகள் தொடர்ந்து பிறந்து கொண்டே இருந்தன. அவருக்கு பிறந்த குழந்தைகள் அனைத்துமே சத்து பற்றாக்குறையுள்ள நோயுள்ள குழந்தைகள். மனைவி குழந்தைகளை வயிற்றில் சுமந்தாள். ரத்தினம் பிள்ளை அவர்களை தன் நெஞ்சில் சுமக்கலானார். பாசம் மலர்ந்தது. அந்த அளவுக்கு பணம் மலரவில்லை. அதனால் வீட்டில் சண்டை சச்சரவுகள் வந்தன. அவர் மனைவிக்கு பாசத்தின் அருமை தெரிந்ததை தவிர பணத்தின் அருமை தெரியவே இல்லை. உழைப்பு சக்தி குறைந்தது, ஊதியமும் குறைந்தது. குழந்தைகள் விவரம் தெரிந்த குழந்தைகளாகிவிட்டார்கள். இதை கொடுத்தால் அதை கேட்டார்கள். மனைவி எதற்கும் குறைபட்டு கொண்டாள். பிள்ளைவாள் பொறுத்து பொறுத்து பார்த்தார். உள்ளூரில் காலம் தள்ள முடியாது என்று தோன்றியது. குடும்பத்தை மனைவியின் பிறந்த வீட்டில் விட்டு வெளியூருக்கு கிளம்பினார். ரத்தினம் பிள்ளை பல ஊர்களுக்கு சென்று வேலை தேடினார். ஆனால் வேலை ஒன்றும் கிடைத்த பாடில்லை. பெரும்பாலும் அவர் பட்டினியே கிடந்தார். பலன் வியாதியும் படுக்கை மட்டுமே. நோய்க்கு மருந்து கொடுத்தார்கள். வயிற்றுக்கு ரொட்டியும் பாலும் கொடுத்தார்கள். அந்த ரொட்டியில் சிறு அளவை மென்றுவிட்டு மற்றதை வெள்ளையம்மாளிடம் கொடுத்தார். கிழவருக்கு ஏற்பட்ட திமிர்தானா இது, அல்லது மனக்கவலைக்கு மருந்தை அவள் முகத்தில் தேடினாரா?
ஆஸ்பத்திரிக்குள் கசமுசாவென்று பேசிக்கொண்டார்கள். வாய்க்கு வாய் ரகசியம் பரவியது. கிழவருக்கும் குமரிக்கும் சேர்த்து முடிச்சு போட்டார்கள். அவர் ஆண், அவள் பெண், வேறு என்ன வேண்டும்? ஆவணி கடைசியில் வந்தவருக்கு ஐப்பசி பிறந்த பிறகும் நோய் தீரவில்லை. ஒருவேளை அவர் தம்முடைய ரொட்டியை தாமே சாப்பிட்டிருந்தால் நோய் தீர்ந்திருக்குமோ என்னமோ. தீபாவளி நெருங்கி கொண்டிருந்தது. மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரையில் நோயாளிகளை வெளியில் உள்ளவர்கள் பார்க்க வரும் நேரம். அந்த நேரத்தில் அந்த ஆஸ்பத்திரியில் இருக்கும் அனைத்து நோயாளிகளுக்கும் பழங்களை வாங்கி கொண்டு சொந்த பந்தங்கள் வந்து பார்த்துவிட்டு சென்றனர். ஆனால் ரத்தினம் பிள்ளையை மட்டும் யாரும் பார்க்க வரவில்லை. 3 மணிக்கே வரக்கூடிய வெள்ளையம்மாள் மணி 6 ஆகியும் வர காணவில்லையே என்று பிள்ளை கவலைப்பட்டு கொண்டிருந்தார். நோயாளிகளை பார்க்க வந்தவர்கள் திரும்பி போய்விட்டார்கள். பெரியவரே என்று ரத்னம் பிள்ளையை கூப்பிட்டான் மாணிக்கம். நான் சொல்றேன்னு வருத்தப்படாதீங்க, அந்த குட்டி உங்களை நல்லா ஏமாத்துறா, வீணா நீங்க ஏமாந்து போக போறீங்க என்றான். அட அயோக்கிய பயலே, சும்மா இருடா என்று கத்த தோன்றியது அவருக்கு. ஆனால் அதே சமயம் அவள் தன்னை ஏமாற்றுகிறாளோ என்ற எண்ணமும் எழுந்தது. 3 மணிக்கே வருகிறேன் என்றவள் இன்னும் வரவில்லை. ஒருவேளை வெள்ளையம்மாள் வராமல் இருந்து விடுவாளோ என்று நினைக்கும் போதே ரத்னம் பிள்ளைக்கு நெஞ்சு வலிப்பது போல் இருந்தது. இளம்பெண்ணை நம்பி மோசம் போய்விட்டோமோ என்று யோசித்தார். அவள் வந்துவிட்டாள். கலகலத்த சிரிப்புடன் அவள் கண்கள் சிரித்தன, உதடுகள் சிரித்தன, முகம் சிரித்தது. ரத்னம் பிள்ளையும் நம்பிக்கையோடு சிரித்தார். பக்கத்தில் வந்து ஒரு காகித பைக்குள்ளிருந்து 2 துணிகளை எடுத்து அவரிடம் காண்பித்தாள் வெள்ளையம்மாள். நானே கடைக்கு போய் வாங்கிட்டு வந்தேன், உங்களுக்கு பிடிச்சிருக்கா பாருங்க என்றாள். கிழவரின் வாயெல்லாம் பல்லாகியது. வெள்ளையம்மா, உனக்கு பிடிச்சிருந்தா சரிதான் என்று சொல்லி அதை தம் கையால் வாங்கி பார்த்து மகிழ்ந்தார். விலை குறைந்த 2 துணிகளும் உறுதியாக இருந்தன. சாயம் போகாத ரகம். விலையை சொன்னால், நீ கெட்டிக்கார பொண்ணு, நல்லதா பார்த்து வாங்கியிருக்க என்றார் ரத்னம் பிள்ளை. சரி, நீங்க சொன்னபடியே செஞ்சிடட்டுமா என்றாள் வெள்ளையம்மாள். மறந்துடாம நாளைக்கே செஞ்சிரு என்றார் ரத்னம் பிள்ளை. பக்கிரியும் மாணிக்கமும் கண்களால் சாடை காட்டி கொண்டார்கள். கிழவன் தீபாவளிக்கு ரவிக்கு துணி எடுத்து கொடுக்கறான்டா, கையில காசு வேற கொடுப்பான் போல என்று பேசி சிரித்து கொண்டனர். அந்த வழியாக எதேச்சையாக போய் கொண்டிருந்த நர்ஸ் ரஞ்சிதம் கையில் துணிகளுடன் ரத்னம் பிள்ளை அருகில் நின்று கொண்டிருந்த வெள்ளையம்மாளை கண்டுவிட்டாள். உடனே அந்த நர்ஸ் காந்தாமணியை கூட்டி வந்தாள். வெள்ளையம்மாளின் கையில் ரவிக்கை துணியை கண்டதும் அவர்கள் கண்கள் கொப்பளித்து பொங்கின. இப்பவே நான் என்னன்னு போய் கேட்க போறேன் என்றாள் காந்தாமணி. பொறுத்துக்க, தீபாவளி அன்னைக்கு தச்சு போட்டுட்டு ஜம்முன்னு வருவா, அப்ப பாத்துக்கலாம் என்றாள் ரஞ்சிதம். கன்றாவி கன்றாவி, காலம் ரொம்ப கெட்டு போச்சு என்றாள் காந்தாமணி. ஊரெல்லாம் ஒரே தீபாவளி அமர்க்களமாக இருந்தது. அடிமடியில் சில தின்பண்டங்களை வைத்து கட்டிக்கொண்டு பகல் 11 மணிக்கு ஆஸ்பத்திரிக்கு வந்தாள் வெள்ளையம்மாள். அன்றைக்கு அவளுக்கு விடுமுறை நாள் என்றாலும் அவரை பார்க்க வேண்டியிருந்தது. நோயாளிகளுக்கு தின்பண்டம் கொடுக்கக்கூடாது என்பது சட்டம். தீபாவளியும் அதுவுமாக கொஞ்சம் சாப்பிட்டால் என்ன வந்துவிடும் என்று நினைத்தாள் வெள்ளையம்மாள். நர்ஸ் ரஞ்சிதமும் காந்தாமணியும் அவளை வழிமறித்து கொண்டார்கள். வெள்ளையம்மா, மடியில என்ன வச்சிருக்க, யாருக்கு கொண்டு போற என்று கேட்டனர். வெள்ளையம்மாள் விழித்தாள். என்னடி திருட்டு முழி முழிக்கிற என்றாள் காந்தாமணி. உன்னோட வீட்டுக்காரர் வாங்கி கொடுத்தாரே ரவிக்கு துணி, அதை தச்சு போட்டுக்கலையா என்று கேட்டாள். நீங்க என்னம்மா சொல்றீங்க என்று அதிர்ச்சியுடன் கேட்டாள் வெள்ளையம்மாள். பாவம், பச்சை பிள்ளைக்கு ஒன்றும் தெரியாது என்று சொல்லி சிரித்தாள் ரஞ்சிதம். போ போ, புருஷன் தீபாவளிக்கு பலகாரம் வரலன்னு காத்து கிடப்பாரு, கொண்டு போய் குடு என்றாள் காந்தாமணி. அம்மா கொஞ்சம் பார்த்து பேசுங்க, நாக்கு அழுகி போயிடும் என்று அலறினாள் வெள்ளையம்மாள். கண்ணீர் வெடித்து கொண்டு கிளம்பியது. அந்த கிழட்டு பேஷண்ட்டு உனக்கு என்னடி சொந்தம் என்று கேட்டாள் ரஞ்சிதம். உங்களுக்கு அவர் என்ன சொந்தமோ அதே சொந்தம் தான் எனக்கும் என்றாள் வெள்ளையம்மாள். ரஞ்சிதத்திற்கு கோபம் மூக்குக்கு மேல் வந்தது. என்ன சொன்ன என்ன சொன்ன என்று சீறிக்கொண்டு வெள்ளையம்மாளிடம் சண்டைக்கு போனாள். அம்மா கொஞ்சம் நான் சொல்றதை கேளுங்க என்று மன்றாடினாள் வெள்ளையம்மாள். அவர் யாரோ நான் யாரோ, எனக்கு அவர் ஒன்றும் சொந்தமில்லை. அவர் தன்னோட கதையை என்கிட்ட சொன்னாரு. அவருக்கு புள்ளக்குட்டியுள்ள பெரிய குடும்பம் இருக்காம். வெளியூருக்கு போய் பணம் சம்பாதிச்சு அனுப்புறதா சொல்லிட்டு வந்தாராம். சம்பாதிக்க வழி இல்லை, நோயிலே படுத்துட்டார். வீட்டுக்கு இதை சொன்னா வருத்தப்படுவாங்கன்னு வேலை தேடிட்டு இருக்கேன்னு கடுதாசி எழுதினாராம். ஆஸ்பத்திரி ரொட்டியை என்கிட்ட கொடுத்து வெளியில விற்க சொன்னாரு. நான் அப்படியெல்லாம் செய்ய மாட்டேன்னு எவ்வளவோ சொன்னேன். அவர் ரொம்ப கெஞ்சினாரு, அழுதாரு, குடும்ப கஷ்டத்தை எடுத்து சொன்னாரு. மனசு கேட்கல. அவர் கொடுத்த ரொட்டியை வித்து சேர்த்த காசுல அவர் சம்சாரத்துக்கு ரவிக்கு துணியும் அவர் பெண் குழந்தைக்கு ஒரு சட்டை துணியும் வாங்கினேன். அதை அவரோட ஊருக்கு பார்சல் பண்ணி அனுப்பியிருக்கேன் என்று அழுது கொண்டே சொன்னாள் வெள்ளையம்மாள். வெள்ளையம்மா, நாங்கள் உன்னை போய் தப்பா நினைச்சிட்டோம் பாரு, மன்னிச்சிருமா என்று தடுமாற்றத்துடன் சொன்னாள் ரஞ்சிதம். ஆ, நினைப்பீங்க நினைப்பீங்க என்று ஆத்திரத்துடன் கத்தினாள் வெள்ளையம்மாள். இந்த உலகத்துல எப்படி எப்படியெல்லாமோ ஆம்பளைங்க இருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த உலகத்துல தன் குடலை பிடுங்கி வேக வச்சு குடும்பத்துக்கு கொடுக்கிற உத்தமரும் இருக்காரு. அவரை என்னோட பெத்த தகப்ப மாதிரி நினைச்சு நான் அவரை சுத்தி சுத்தி அலையிறேன். இது உங்க கண்ணுக்கு தப்பா தெரியுதில்ல என்று அழுதாள். பிறகு வெகு வேகமாக ரத்தினம் பிள்ளையிடம் ஓடி வந்தாள் வெள்ளையம்மாள். இந்தாங்க, இதை சாப்பிடுங்க என்றாள். வேண்டாம் என்று தலையாட்டினார் பிள்ளை. என் பிள்ளைங்கெல்லாம் அங்க என்ன சாப்பிட்றாங்களோ தெரியல என்றார் ரத்தினம் பிள்ளை. பிறகு வெள்ளையம்மாள் வற்புறுத்தியதன் பேரில் அவள் மனது நோகக்கூடாது என்பதற்காக ஒரே ஒரு பலகாரத்தை வாங்கி கடித்தார். அது தொண்டையில் அடைத்து விக்கி கொண்டது, புறையேறியது. உங்க வீட்டுல நினைக்கிறாங்க போல இருக்கு என்றாள் வெள்ளையம்மா. அப்படியா என்று விக்கலோடு விக்கலாக கேட்டார் பிள்ளை. ஆமாம், வீட்டில் அப்போது அவரை நினைத்துதான் கொண்டார்கள். எங்க வீட்டுக்காரருக்கு புத்தி கெட்டு போச்சு. 2 செல்லா துணியையும் ரொட்டியையும் சக்கரை தூளையும் மூட்டை கட்டி அனுப்பியிருக்காரு. இந்த மாதிரி துணியெல்லாம் யார் கட்டுவா என்று அழுத்து கொண்டாள். அம்மா, அப்பா முந்தையெல்லாம் கோதுமை அல்வா வாங்கி தருவாங்களே, இப்ப ஏன் ரொட்டி அனுப்பியிருக்காங்க என்று கேட்டான் ரத்தினத்தின் பிள்ளைகளில் ஒருவன். வயசானா புத்தி கெட்டு போகும், உங்க அப்பாவுக்கு வயசாயிடுச்சுல்ல என்றாள். அவளை சொல்லி குற்றமில்லை. அவர்கள் நன்றாயிருந்த போதே அவர் வாங்கி வந்த பொருட்களை எல்லாம் குறை கண்டவள் அவள். பணக்குறை தெரியாத மனக்குறைக்காரி அவள். ஆஸ்பத்திரியில் கிடந்த பிள்ளை மறுபடியும் விக்கினார். பயந்து போய் அவர் முகத்தில் தண்ணீர் தெளித்து சிறிது தண்ணீரை அவர் வாயில் ஊற்றினாள் வெள்ளையம்மாள். சற்று நேரம் திக்குமுக்காடி திணறிவிட்டு, வேண்டாம் வெள்ளையம்மா, அரை மனசோட இதை நான் சாப்பிட வேண்டாம் என்றார். அப்புறம் அவங்க என்ன நினச்சிக்குவாங்கன்னா சொல்ற என்று குழந்தை போல் கேட்டார். உண்மையா நினச்சிக்குவாங்களா? கட்டாயம் நினச்சிக்குவாங்க என்றாள் வெள்ளையம்மாள். எந்த விதமாக நினைத்து கொண்டார்கள் என்பது அவருக்கு தெரியவில்லை. அவர் அனுப்பிய துணிகளை அவர் மனைவி ஒரு மூலையில் கசக்கி எறிந்தாள் என்பதும் அவருக்கு தெரியாது. தாய் தன் குழந்தைய 10 மாசம் வயிற்றுல சுமக்கிறா. ஆனா தந்தை அந்த குழந்தைய வாழ்நாள் முழுக்க தன்னோட நெஞ்சில சுமக்கிறாரு. அம்மாவோட தியாகம் எப்பவுமே வெளியில தெரியும். ஆனா அப்பாவோட தியாகம் யாருக்குமே தெரியாது அவரை தவிர. அதை அவர் வெளிக்காட்டவும் செய்ய மாட்டார். எப்பவும் எல்லாருமே சொல்லுவாங்க, ஒரு பெண் மகளா இருக்கா, மனைவியா இருக்கா, தாயா இருக்கா அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்ப ஆம்பளைங்களுக்கு மட்டும் எந்த போஸ்டிங்கும் இல்லையா? ஆணும் மகனா இருக்கான், கணவனா இருக்கான், தகப்பனா இருக்கான். பெண்ணோட தியாகம் வெளியில தெரியுது, ஆணோட தியாகம் வெளியில தெரியறது இல்ல. தாய் தன்னுடைய ரத்தத்தையே உருக்கி குழந்தையா கொடுக்கறா. தந்தை தன்னுடைய ரத்தத்தை வியர்வையா சிந்தி அந்த குழந்தைய தன் நெஞ்சிலேயே வாழ்நாள் முழுக்க சுமக்கிறாரு. பெண்ணோட தியாகம் வெளியில தெரியுது, ஆனா ஆணோட தியாகம் வெளியில யாருக்குமே தெரியறதில்ல. அதை அந்த ஆண் பெருசா எடுத்துக்கிறதும் இல்லை. நீங்க இந்த கதையை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. இந்த கதை உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.